கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்தில் உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். திக்கற்ற ஏழை ஜனங்கள் மத்தியிலே, சிறுமைப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே இந்த ஊழியங்கள் நடைபெற்று வருகிறபடினாலே, பல கட்டப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே இந்த ஊழியங்கள் நடைபெறுகிறபடினாலே உங்களுடைய ஜெபத்தில் அடியனையும் தாங்கும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுதும் ஒரு வார்த்தையை நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், இருதயத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிறீர். கடைசி நாட்களில் மாம்சமான யாவருமே என் ஆவியை நான் ஊற்றுவேன்னு சொன்ன ஆண்டவர், ஆண்டவரை ஒவ்வொருவருக்கும் வரங்களை தருகிறீர், கிருபைகளை தருவீர், அளவில்லாத உம்முடைய வல்லமை நான் நிரப்புகிற தேவனாக இருக்கிறப்பா. இந்த நாட்களும் கூட உம்முடைய வரங்களை குறித்து நாங்கள் தியானிக்கலே அடியனை மறைத்து நீர் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களும் கூட ஆறாவது ஒரு வரத்தை குறித்து நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். ஏற்கனவே அந்நிய பாஷை பேசுகிற வரம், அதை வியாக்கியானம் பண்ணுகிற வரம், தீர்க்க தரிசன வரம், இப்படியாக நாம் 5 வரங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போதும் கூட ஞானத்தை போதிக்கும் வசனம் அங்கிற வரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. எப்படியெனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும் வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பாருங்க, ஆவியின் வரங்களை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக சொல்கிறார். ஆவியின் வரங்கள் 9 வரங்கள் கிரியை செய்கிறது, அப்போ ஆவியின் கனிகளும் 9 கனிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறார். அதில் பாருங்க, முதலாவதாக பார்த்தோம் அந்நிய பாஷை வரங்கள் வந்து நம்ம பார்த்தோம். இதுக்கு முந்தின வரத்தில் அந்த ஆவினாலே அறிவை உணர்த்தும் வசனம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்பொழுது பார்க்க போகிறது ஆவினாலே ஞானத்தை போதிக்கும் வசனம். பாருங்கள், மற்ற வரங்கள்லாம் குணமாக்கு வரங்கள், அந்நிய பாஷை பேசுகிற வரம், தீர்க்க தரிசன வரம் அப்படின்னு சொல்லி வருகிறது. ஆனால் அந்த 2 வரங்கள் மட்டும் பாருங்கள், வசனம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த அறிவை சம்மந்தப்பட்ட வரங்களும் சரி, ஞானத்தை போதிக்கும் வரங்களும் சரி, பாருங்கள், இது ரெண்டுமே வசனத்தின் அடிப்படையாக இருக்குது. ஏனென்றால் எந்த அளவுக்கு வசனத்தை நாம் உட்கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு வசனத்தை நாம் ஆண்டவர் சமத்தில் காத்திருந்து அவருடைய வெளிச்சத்தை கேட்கிறோமோ, அவருடைய அர்த்தத்தை நாம் கேட்டுக்கொள்கிறோமோ, ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு தெளிவாக அந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறார். என்றால் மனுஷன் பேசுகிற பேச்சுகள் வித்தியாசமாக இருக்கலாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆங்கிளில் பேசலாம். ஆனால் தேவ சமூகத்தில் உட்காரும் பொழுது கர்த்தரே ஒரு ஆண்டவர் பாருங்க, ஒரு மனிதனுக்கு அநேக காரியங்களை குறித்து வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுக்கிறார். வெளிப்பாட்டு வரங்கள்.
ஏற்கனவே பார்த்தோம், ஆவினாலே அறிவை உணர்த்தும் வசனம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வெளிப்படுத்தக்கூடிய வரங்களாக இருக்கிறது. அதே போல் இந்த ஞானத்தை போதிக்கும் வசனம் பாருங்கள், இந்த ரெண்டு வரங்களுமே ஒரு வெளிப்பாடு வரங்கள். அதாவது நம்ம வசனத்தின் மூலமாக கர்த்தர் அநேக காரியங்களை மறைபொருட்களை வெளிப்படுத்துகிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம சுத்திகரிக்கும். அப்போ ஒரு மனுஷன் பாவத்தில் இருந்தாலும் கூட அவர் நோக்கி நான் பார்க்கும்போது மனங்கசந்து அழும்போது அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கிறார். அதே போல் இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதங்களை செய்கிறது. பாருங்க, ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர், உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயை நீ கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்லி ஒரு வேத வசனத்தை படிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் ஆண்டவர் உள்ளத்தில் பேசியிருக்கிறாரு. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்த என் தாய் தகப்பன்னு நான் என்னென்னு கூட போய் பார்க்கலையே, திருமணம் ஆன பிறகு அவங்க எப்படி இருக்காங்கன்னு கூட நான் கண்டுக்கிடவே இல்லையே, என் மனைவி என் பிள்ளைங்கன்னு சொல்லி அப்படியே இருந்துட்டேனே, அவங்கள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அநேக ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய தாய் தகப்பனை போய் பார்க்க போகிறாங்களாம். உடனே அவருடைய தாய் பாருங்க உரிமையோடு அவங்கள சத்தம் போட்டாங்களாம், ஏன்டா இத்தனை வருஷம் எங்களை மறந்துட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவ்வளோ சத்தம் போட்டாலும் கடைசியில் நீ சாப்பிடாம இருந்திருப்பேன்னு தெரியுது உன் ஃபேஸை பார்த்தாலே, கொஞ்சம் உட்காரு நான் சாப்பாடு ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அன்போடு கூட உணவு ஊட்டி விட்டாங்க. அப்போ தான் நினச்சாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு தாய் தகப்பனை நம்ம அவ்வளோ நாள் என்ன சொல்ல பார்க்கக்கூட இல்லையே அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அநேக இடங்களை பாருங்கள், இந்த வசனம் உன் ஆயுசு நாட்களை நீடித்திருப்ப உன் தகப்பன் தாயும் கனம் பண்ணுவாயாக, அந்த வசனத்தை அறியும் பொழுதுதான் அவர்களுக்குள்ள ஒரு ஞானம் வருகிறது. சரி, இது வரைக்கும் இந்த சாதாரண ஒரு காரியத்தை கூட நம்ம செய்யாமல் இருந்திருக்குமே, அதை விட்டுட்டு நம்ம எவ்வளோதான் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாலும் எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போனாலும் நம்முடைய ஆயுசு நாட்கள் நீடிக்காது. பக்கத்தில் இருக்கிற தாய் தகப்பன் நம்ம என்ன செய்யணும், கனம் பண்ண வேண்டும். இப்படியாக ஒரு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு வரத்தை கர்த்தர் இந்த நாட்களில் நமக்கு தரப்போகிறார். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை பாருங்க, வெள்ளித்தட்டில் ஒரு பழத்தை வச்சா எப்படி இருக்கும், அதே போல் ஒருத்தன் இலைப்படைந்தவனாக இருப்பான், எப்போல சாகணும் இனிமேல் வேறு வழியே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த ஏற்ற வேலையில் நம்ம ஏற்ற சத்தியத்தை நம்ம சொல்லும் பொழுது, இப்போ தான் எனக்கு தெளிவு கிடச்சிருக்குது, நான் கூட செத்துலாம் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய இருப்பாருங்க அப்படிப்பட்ட அழிவை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட அழிந்து போகிற ஆத்மாக்களை நம்ம மீட்கணும் அப்படின்னா இந்த ஞானத்தை போதிக்கக்கூடிய வரங்கள் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் எப்படியாக சொல்லப்பட்டுள்ளது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பாராம். பாருங்க, ஞானத்தை உணர்வும் அருளும் ஆவி, ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவி, அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியான மேல் அவர் தங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, இதில் எவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லப்படுது பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஆலோசனை கர்த்தராய், ஞானத்தின் ஆவியானவராய், வல்லமையின் ஆவியானவராய், அன்பின் ஆவியானவராய் அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஏற்ற சமயத்தில் ஏற்ற வார்த்தை சொல்லும்படியாக கர்த்தர் நம்மளை தெரிந்து வைத்திருக்கிறார். அந்த ஞானத்தை ஆண்டவரே நமக்கு தரும். நேற்று தினத்தில் கூட ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாங்க. தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்து நான் ஃபோன் பண்ணுறேன் பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இந்த மாதிரி பிரதர் எனக்கு தற்கொலை ஆகி போராடிட்டே இருக்கிறேன், நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்கேன்னு தெரில, வீட்டில் பயங்கரமான சண்டையாக இருக்குது, போராட்டமாக இருக்குது, ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ, நான் ஒரு ரோமன் கத்தோலிக் சர்ச்சுக்கு தான் நான் போகிறேன், ஆனாலும் கூட எனக்கு மனசு பயங்கரமான இருளாக இருக்குது, நான் செத்துறத தவிர வழியே இல்லை பிரதர். தற்செயலாக யூடியூப்பில் உங்களுடைய மெசேஜை நான் பார்த்தேன், அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஃபோன் பண்ணி நான் என்ன பண்ணுறேனே தெரியல, சாகட்டான்னு சொல்லி கேட்க தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன் அப்படின்னாங்க. ஐயோ, நம்முடைய ஆண்டவர் என்ன சாகிறதுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரு, நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்னு சொல்லியிருக்காருங்க. அதெல்லாம் பிசாசுடைய வேலை. தயவுசெய்து தற்கொலை நோக்கி ஓடாங்க. என் வாழ்க்கையிலும் சின்ன வயசுலேருந்து தகப்பனை இழந்து குடும்பத்தில் நிறைய மரணத்தை தழுவி கடைசியில் பார்த்தீங்கன்னா இருக்கிறத விட செத்துட்டா நல்லதுன்னு சொல்லி எத்தனையோ முறை தற்கொலைக்காக நானும் ஓடினேன். எப்படி சாகலான்னு சொல்லி தாங்க நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனாலும் பாருங்கள், இன்றைக்கி நீங்களும் அதேமாதிரி இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, இயேசு நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதா இருக்கிறார். என் வாழ்க்கையில் அப்போ இப்படி பிரச்சனையாக இருக்குது, அப்படி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நான் அந்த தெய்வத்தை வணங்கலாமா, இந்த மந்திரவாதிட்ட போகலாமா, அங்கே போகலாமா, எனக்கு என்ன பண்ணனே தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது. இதுதான் உண்மையான கடவுள், எனக்கு ஒரு வழியை காமிங்க. அவங்க அந்த பக்கம் கூடுறாங்க, அந்த பக்கம் கூடுறாங்க, நிறைய காரியங்கள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் சொன்னேன், ஒரே ஒரு தெய்வம் இயேசு தான். யோபு சொன்னது போல் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லி ஆண்டவரே நீங்கள் நம்பியிருங்கங்க, அவர் உங்களுக்கு நிச்சயமாக விடுதலை தருவார். இப்போ நம்ம ஜெபிப்போம், உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா அந்த எண்ணத்தையும் ஆண்டவர் நிச்சயமாக மாற்றுவார் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணப்போ ரொம்ப நன்றி பிரதர், எனக்கு இப்போ ஒரு பெரிய சமாதானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரியமானவர்களே, அந்த ஏற்ற வேளையில் ஏற்ற வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய விடுதலை கிடைக்கிறது. அதே போல் இப்போ தான் பிரதர் நான் நிறைய கன்ஃபியூஷனில் இருந்தேன், அங்கே போயிடலாமா இங்கே போயிடலாமா, பணத்தை கேட்காங்க அவங்க, அங்கே கொண்டு பணத்தை கொடுத்துடலாமா அப்படிலாம் நினச்சேன். நான் இயேசு எவ்வளோ இலவசமாக நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் என்பதை நான் அறிஞ்சிட்டேன் பிரதர் அப்படின்னாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கும் அப்படிப்பட்ட அந்த ஞானத்தை நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். ஏற்ற சமயத்தில் நாம் என்ன வார்த்தையை பேசணுங்கிற ஞானத்தின் ஆவியை, ஞானத்தை போதிக்கும் வசனத்தை, அந்த வரத்தை நாம் ஆண்டவரிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஞானத்தை பெறுவதற்காக மூன்று வழிகள் இருக்கிறது. முதலாவதாக தேவனிடத்தில் நம்ம கேட்க வேண்டும். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, உங்கள் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் நம்ம என்ன செய்யணுமா, கேட்கணுமா. அவர் ஒருவரையும் கடிந்து கொள்ளவே மாட்டார். அவர்கிட்ட கேட்கும்போது அந்த ஞானத்தை கர்த்தர் தருகிறார். அவர் ஞானத்தின் ஆவியானவர். பாருங்க, அந்த ஆண்டவரத்தில் கேட்க வேண்டும். சாலமோன் ராஜாட்ட ஆண்டவர் ஒரு தடவை கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாருங்க, பெரிய பெரிய பங்களா வேணும், எனக்கு ஆசை வேணும், அந்தஸ்து வேணும்னு சொல்லி கேட்காம இந்த ஜனங்களெல்லாம் நடத்துவதற்கு எனக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்குறாரு. அதேமாதிரி ஒரு நல்ல விசேஷத்தை ஞானத்தை கற்றுக் கொடுத்தார். வெளிநாட்டில இருந்தெல்லாம் பாருங்க, ஒரு சகோதரி தேடி வந்து அவருடைய ஞானத்தை கண்டு ஆச்சரியப்பட்டாங்களாம். அந்த அளவுக்கு வேதத்தில் சொல்லப்படுது. ஒரு முறை ரெண்டு பெண்கள் சண்டை போடுறாங்க ஒரு குழந்தைக்காக. அந்த இடத்துலையும் பாருங்க, ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து இதை எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்க, கோர்ட்டுக்கு போனால் கூட பல வருஷங்கள் அந்த கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பாருங்க, ஒரே நிமிஷத்தில் அந்த கேஸை அவர் தீர்த்து வைக்கிறார். காரணம், அந்த ஆவியானவர் அவர்களுக்குள்ள இறங்கி அந்த ஞானத்தை போதிக்கும் வரத்தை கொடுத்ததுனால அதை ஈஸியாக உடனே என்ன செய்றார், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறார். அதே போல் ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்கும் பொழுது அந்த ஞானத்தின் வரங்களை நமக்கு தருகிறார். ரெண்டாவதாக, வேத வசனத்தை நாம் படிக்கும் பொழுது சத்தியம்தான் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் அற்புதத்தை கொண்டு வரும். சங்கீதம் 19:7 இப்படியாக சொல்கிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமா இருக்கிறது. பாருங்க, ஒரு பேதை, ஒன்றுமே இல்லாத ஒரு பேதையை ஞானியாக்கிறது எதுதான்? சத்தியம்தான். அதே போல் இந்த வேதத்தை படிக்கும்போது நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு மரித்து போகக்கூடிய ஒரு உயிரையும் உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, கடன் பிரச்சனையோடு இருக்கிறேன், இனி குடும்பத்தோடு நான் சாகிறத தவிர வழி இல்லை, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் திருமணம் நடக்கல, ஒரு வேலை காரியங்கள் கூடலை, எல்லாமே தோல்வியாக இருக்குது, நீ மரிப்பதை தவிர வேறு வழியே இல்லைன்னு சொல்லி பலவிதமான ஏக்கத்தோடு கவலையோடு கண்ணீரோடு இருக்கலாம். ஆனால் அந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது அதனுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வருகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது முதல் அதிகாரத்திலே சொல்கிறார், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாமே வாய்க்குமா. பிரியமானவர்களே, வேதம் அந்த அளவுக்கு நமக்கு ஞானத்தை தருகிறது. இன்னைக்கு நானே புறமத்தில் இருந்தேன். ஆனால் யார்ட்டையாவது போய் இயேசுவை பற்றி சொல்லுங்கன்னு கேட்கணும் போல இருந்தது. ஆனால் யார்ட்டையும் கேட்க கூட முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நானும் பூஜை அப்படி இப்படிலாம் இருந்தேன். ஆனால் வேதத்தை படிக்கும் பொழுது புதிய ஏற்பாடு என் கைக்கு கிடைச்சது. யோவான் எழுதிய சுவிசேஷம் படிக்க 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 என் வாழ்க்கையில் அநேக காரியங்களை ஆண்டவர் உணர்த்தினார். இவ்வளவு தூரம் ஆண்டவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். நமக்காக தான் நம்முடைய சாபங்கள், பில்லிசூனிய போராட்டங்கள் எல்லாத்தையும் சிலுவையில் அவர் சுமந்தாரா? பிசாசின் கிரிகளை அழிக்க முடியாத உலகத்துக்கு வந்தாரா? நம்முடைய பாவங்களை ரட்சிக்க ஒரு தெய்வம் இருக்குதா? அப்படிங்கிற எல்லாத்தையுமே அந்த வேத வசனத்தை படிக்கும் பொழுது தான் எனக்கு ஞானம் வந்தது. அப்போ மூன்றாவதாக, கர்த்தருக்கு பயப்படும் போது நமக்கு கர்த்தர் ஞானத்தை தருகிறார். நீதிமொழிகள் 1:7 இப்படியா சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நம்ம ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட வாழும்போது, யோசேப்பு வாழ்க்கையில் பாருங்க, ஆண்டவருக்கு பயந்து தீமையான காரியங்கள் பாவங்களெல்லாம் விட்டு விட்டு விலகுதாரு. ஆனால் அவர் கிடைக்கக்கூடியதெல்லாம் சிறை தண்டனை, தேவையில்லாத பிரச்சனைகள் தான். ஆனால் ஒரு நாள் வரும்போது பாருங்க, அந்த வரங்கள் கர்த்தருக்கு பயப்படுறதுனால ஆண்டவர் ஞானத்தின் ஆவியானவர் அந்த வரங்களை கொடுத்ததுனால பாருங்க, பார்வோன் ராஜா கண்ட அந்த சொப்பனத்துக்கு யாராலுமே என்ன செய்ய முடியல, மந்திரவாதிகளால யாராலுமே அர்த்தம் சொல்ல முடியல. ஆனால் அந்த யோசேப்பு பாருங்க, அழகா அர்த்தத்தை சொல்லி கடைசியில் அவனுக்குள்ளாய் ஆவியானவர் இருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆண்டவர் அவனோடு கூட இந்த விசேஷத்தை ஞானத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கடைசியில் பாருங்க, அங்கே இந்த எகிப்து தேசத்துக்கே அவனை கர்த்தர் அதிகாரியாக கர்த்தர் மாற்றுகிறார். பிரியமானவர்களே, என்னைக்கு அந்த ஆவியானவர் நம்மளோட கூட இருந்தா அந்த ஞானத்தை போதிக்கு வசனம் கர்த்தர் நம்ம மூலமாக அநேகர் உயிர்ப்பிக்கத்தக்கதாக, அநேக எத்தனையோ ஜனங்கள் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்காங்க, காவலில் இருக்கிறாங்க, தற்கொலை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை என்ன பண்ணனே தெரியலையே அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் இங்கே ஒரு கவுன்சிலிங் கிடைக்காம இன்னைக்கு நிறைய பேர்ட்டு கவுன்சிலிங் போனாலும் சின்ன பண்ணமா சுயத்துலேருந்து பேசி குடும்பத்தை பிரித்து விட்டுறாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவர் ஒரு நாள் பிரிக்கிற தேவன் அல்ல. கவுன்சிலிங் மூலமாக பாருங்க, நம்மளோடு கூட வந்து அவர் சேர்க்கிற தேவனாக இருக்கிறார். கணவன் மனைவி இங்கே எங்கே பார்த்தாலும் பாருங்க பிரிவினைகள். ஆனால் ஆண்டவர் பாருங்க, சமாதானத்தை கொடுப்பதற்காக இந்த உலகத்துக்கு வந்தவர் தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அதே போல் தானியேல் புஸ்தகத்தை பார்த்தாலும் அவருக்குள்ள விசேஷத்தை ஞானத்தை வெளிப்பாடுகளை வரங்களை கர்த்தர் கொடுக்கறத பார்க்குறோம். காரணம் என்ன? போஜனத்தினாலும் அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு ராஜாவே கட்டளையிட்டாலும் அதுக்கும் விலக்கி ஆண்டவருக்கு பயந்து எல்லாத்துலையும் இருக்கிறதுனால கடவுள் அவருக்கு விசேஷத்தை அந்த வரங்களை கர்த்தர் கொடுத்து அநேக வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். யாருமே சொல்ல முடியாத அநேக வரங்கள் அவருக்குள்ளாய் கிரியை செஞ்சது. பெரியமான தானியேலுக்குள்ளாய் விசேஷித்த ஆவி இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கும் நாம் ஞானத்தை போதிக்கும் வசனம், இந்த வரங்களை கர்த்தரிடத்தில் கேட்கும் பொழுது, ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது, வேத வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படும் போது அந்த ஞானத்தின் ஆவியானவர் நமக்குள்ளே இறங்கி அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் நம்மளை எடுத்து பயன்படுத்துவார். இந்த நாட்களும் கூட அந்த வசனத்தை போதிக்கும் வரத்தை ஆண்டவர் எதுக்காக தராரு? தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக. நீங்க பாருங்க, ஆசரிப்பு கூடாரம் மோசேயை கொண்டு செய்கிறார். அதே போல ஆலயம் கட்டுவதற்காக அந்த கட்டிட வரைபடம்லாம் யார்ட்ட கொடுக்கிறார் பாருங்க, தாவீதுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். ஆனால் கட்டி முடிக்கிறது யாரு பாருங்க, சாலமோன். பாருங்க, ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான அந்த ஞானத்தின் ஆவியானவர் அந்த வெளிப்பாடுகள் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக. ரெண்டாவதாக ஆண்டவர் ஏன் அந்த வரத்தை கொடுக்கிறார்? ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதற்காக. நீதிமொழிகள் 11:30 இப்படியா சொல்கிறது, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன். பிரியமானவர்களே, ஆத்துமாக்களை நம்ம என்ன செய்யணும்? ஆதாயப்படுத்துவதற்காக தான் கர்த்தர் இந்த ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறார். நம் ஞானத்தில் ஞானத்தை கேட்க வேண்டும். ஒரு கதை சொல்வார்கள். ஆரம்ப நாட்களில் ஒரு முடிவெட்டுற ஒரு சகோதரர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே ஆண்டவரை பற்றி எப்படியாவது எல்லார்ட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆசை. எல்லாம் ஏன்னா நம்ம எப்படியாவது சொல்லணும் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி உடனே ஒரு நாள் முடி வெட்டும் போது ஒருத்தருக்கு சேவிங் பண்ணும்போது தொண்டை பக்கத்தில் கத்தி வச்சுட்டு, இன்னைக்கு நீ மரித்தால் நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டோன்னா அவர் அவரை தட்டி விட்டுட்டு வேகமாக ஓடுதாராம். இவரும் பின்னாடியே ஓடுதாராம். ஏன்னா இவர் சுவிசேஷம் சொல்லக்காக தான் அவர் வாஞ்சியோட போறாரு, கொல்றதுக்காக இல்லை. ஆனால் அவர் நம்மளை ஏதோ ஒன்று பண்ண போறாங்களுக்கு நினச்சிட்டு ஓடுதாரு. இவரும் பின்னாடியே போறாரு. பாருங்க, சில வேலைகளில் ஞானம் இல்லாமல் நிறைய பேரை போய் நினைச்சுவாங்க, அவன் கல்லை கும்பிடுதான், மண்ணை கும்பிடுதான், பிசாசை கும்பிடுதான், அப்படி இப்படின்னு சொல்றதுனால கடைசியில் பாருங்க, கிறிஸ்தவங்கனாலே அவங்க நினைச்சுவாங்க, யோசிப்பாங்க, அந்த பேர் நம்மளே குறை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் ஞானத்தின் ஆவியானவர் ஆத்துமாக்கள் ஆதாயப்படுறதை தான் ஆண்டவர் ஞானத்தை தருகிறார். மிஷனரிகள் பாருங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார் நேசிக்கிறான்னு சொல்லி விரட்டலை யாருங்க. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க பாருங்க, முதலாவது தேவையான என்னென்ன தேவைகள் உண்டோ அவ்வளோத்தையும் அவங்க செய்கிறாங்க. இயேசுடைய அன்பை நாம் தெரிந்து கொள்ளத்தக்கதாக படிப்பு, உணவு, உடை என்னென்ன வேணுமோ அவ்வளோத்தையும் செய்கிறதுனால இயேசு எவ்வளவு நல்லவர் என்பதை எல்லாரும் கண்டு கொண்டார்கள். எனவே அந்த ஆவியானவர் அந்த வரங்களை ஏன் தராரு பாருங்க, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்காக, தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக. மனமுடைந்தவர்களை ஏசாயா 50:4 வசனம் இப்படியா சொல்கிறது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கழிவுமானின் நாவை தந்தருளினார். அப்போ யார் யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்க, இளைப்படைஞ்சிருக்கிறாங்க, அதுபோல் வேலைக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கைடன்ஸ் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சரியான வழியை காட்டுவதற்காக கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார். நீதிமொழிகள் 25:11 நேர்த்தியாக சொல்கிறது, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமம். எனவே இது வரைக்கும் நம்ம அநேகர் காயப்படத்தக்கதாக, துக்கப்படத்தக்கதாக, நம் மூலமாக அநேக குடும்பங்கள் பிரிஞ்சு போவதற்கு நம்ம காரணமாக இருந்திருக்கலாம். ஏன்னா முட்டாத்தனமாக கூட நம்ம ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்காம கூட நிறைய பேருக்கு பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு நம்ம காரணமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடத்துல அந்த ஞானத்தின் வரங்களை கேட்போம். கர்த்தர் நம்மளை கொண்டு அநேக குடும்பங்களை கட்டுவார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக நம்ம நடத்தப் போகிறார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல ஜெபனே, இந்த நாட்களும் கூட ஞானத்தை போதிக்கும் வசனத்தை குறித்து நாங்கள் பாதிக்குமாப்பா பார்க்குறோம் ஆண்டவரே. நாட்களும் கூட ஞானத்தை போதிக்கும் வரங்களை குறித்து நாங்கள் ஆண்டவரே பார்த்தோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட அந்த வரங்களை கிருபைகளை எங்கள் நாட்டிலும் கூட பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் எங்களுக்கு தரும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. விசேஷத்தை கிருபையில தாங்க, வல்லமையில தாங்க, உம்மிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்காய் அநேக ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தத்தக்கதாக, கட்டப்பட்ட ஜனங்கள் காவலிருந்து விடுதலையாக்கத்தக்கதாக, தற்கொலை நோக்கி அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தையை சொல்லத்தக்கதாக, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணத்தக்கதாக, சத்தியத்தை நாங்கள் போதிக்கத்தக்கதாக, அப்படிப்பட்ட வரங்களை இந்த நாட்களும் கூட பார்த்து கொண்டிருக்க எங்களை எல்லாருடைய வாழ்க்கையிலே தரும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.